ஸ்ரீ அலமேலுமங்கா நாமாவளி ஸ்ரீ பத்மாவதி அமாவாரி நாமாவளி ईशाणां जगतोऽस्य वेङ्कटपते विष्णोः परां प्रेयसीं तद्वक्षस्थल नित्यवासरसिकाम् तत्क्षान्तिसंवर्धिनी पद्मालङ्कृतपाणिपल्लवयुगां पद्मासनस्तां श्रियं वात्सल्यादिगुणोज्ज्वलां भगवतीं वन्दे जगन् மாதரம் அளமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அளமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அளமேல் மங்கா பத்மாவதி பாகி அலமேல் மங்கா பத்மநாபிரியா அலமேல் மங்கா பத்மோத் பவா பாகி அலமேல் மங்கா பத்மாலையா பாகி அலமேல் மங்கா அலமேல் மங்கா மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா சுப்ரசன்னா பாகி அலமேல் மங்கா சமுதிர பாகி அலமேல் மங்கா சுர பூஜிதா பாகி அலமேல் மங்கா சரோஜா தேவி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அளமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா சௌபாகியதாயினி அலமேல் மங்கா சரசிஜனயன அளமேல் மங்கா சர்வ் சக்திவே அளமேல் மங்கா சர்வம் சகா பாகி அளமே மங்கா அளமேல அளமே பாகிஹரி பிரியே அளமேல் மங்கா துக்க பிரசமன அளமேல் மங்கா துஷ்டம்ஹாரிணி அளமேல் மங்கா சக்திஸ்வரூபா அழமேல் மங்கா சாந்த ஸ்வரூபிணி அளமேல் மங்கா அளமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா சௌமியலட்ச அலமேல் மங்கா சாந்த ஸ்வரூபினி அலமேல் மங்கா சம்பத் கரி பாஹி அளமேல் மங்கா சர்வீர்தித அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா ఆద్యంతరహిత అలమేల్ మంగా ఆదిశక్తి వేతో అలమేల్ మంగ అతిథ దుర్గా పాఖే అలమే మంగ అనంత నిత్య పాహే అలమేల్ మంగ అలమే మంగ అంగి హరి ప్రియ అలమేల్ మంగా మంత్ర మూర్తి పాఖీ అలమేల్ మంగ మహోదరి దేవి అలమేల్ మంగా శ్రీ మఖా పూజ్యా అలమేల్ మంగా ி சக்தி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி கரீ பிரிய அலமேல் மங்கா पद्मासनस्थिता अलमेल् मङ्ग पद्म माला धरा अलमेल् मङ्गा पञ्चकोशात्मिका अलमेल् पाहि अलमेल् मङ्गा अलमेल् पाहि हरिप्रिये अलमेल् विश्वजननी पाहि अलमेल् विद्यादिदेवता अलमेल् निष्कामरूपा अलमेल् சுரா அலமேல் மங்கா அலமே பாங்க அலமேரிஹய வாசி அலமேல் மங்கா ஹம்சாருடா அலமேல் மங்கா ஹைரண்ய வர்ணா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அலமேல் மங்கா சிபிணி பாகி அலமேல் மங்கா சித் சக்தி வீதோ அலமேல் மங்கா சந்திரவதனா பாகி அலமேல் மங்கா சதுர்புஜா தேவி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா சாரி அலமேல் மங்கா சந்திரஸ்வரூபிணி அலமேல் மங்கா சந்திர கருணா அலமேல் மங்கா சாது சாதுபாலிணி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா பத்ம சுந்தரி தேவி அலமேல் மங்கா பஞ்ச பிரம்மாத்மிகா அலமேல் மங்கா பஞ்ச வக்ரா பாகி அலமேல் மங்கா பரமாத்மிகா பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ிபிரியலமேல் மங்க தி தி அலமேல் மங்காணி அலமேல் மங்காசி அலமே அலமே மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா க்ஷீராதி சம்பவ அலமேல் மங்கா கருணாமயி பாஹி அலமேல் மங்கா கமலா ய தாஷ் அலமேல் மங்கா கமல நாபிரியா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அலமேல் மங்கா மலையா அலமேல் மங்கா சத்தரூபேவி அலமேல் மங்கா மாயா ஸ்வரூபிணி அலமேல் மங்கா மந்திரி பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி அலமேல் மங்காம் பிரவாத்மி பாஹி அலமேல் மங்கா பஞ்சபூத்தாத்மி கா அலமே மங்கா ஜகத் ஸிதி காரிணி அலமேல் மங்கா ஜகத் பரிபாலிணி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரி அலமேல் மங்கா ராக்கேந்து வதன அலமேல் மங்கா ராஜே லக்ஷ்மி பாஹி அலமேல் மங்கா நவது மாத அளமேல் மங்கா நாணி அலமேல்ங்க அலமேல்ங்க அலமேல் மங்கா பாகிஹரி பிரிய அலமேல் மங்கா பாஹி அலமேல் மங்காணி தேவி அலமேல் மங்கா பாகி சந்திரிகா அலமேல் மங்கா பவனி பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அல அலமேல் மங்கா சார் மங்கல பாகி அலமே மங்க சுத்திர நயன அல மேல் அலமே மங்க சர்வ காமியா சிதா அலமே அலமேல் மங்கா அலமேல் மேல் மங்கா பாகிஹரி பிரி அலமேல் மங்கா முலய பாகி அலமேல் மங்கா வஞ்சனா அலமேல் மங்கா ஸ்ரீ அலமேல் மங்க சரி மகா துர்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரிய அலமேல் மங்கா சரி மகாபா அலமேல் மங்கா மலபஞ்சி பாகி அலமேல் மங்கா தன வர பாகி அலமேல் மங்கா தர்மசம்வர அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரி பிரிய அளமே மங்கா கிரோத கஷா பாஹி அலமே மங்காபகன பாஹி அலமே மங்கா மோகஸ்வரூபிணி அலமேல் மங்கா சிஷ்டிஸ்வரூபா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகிஹரி பிரிய அலமேல் மங்கா பம்ம விஸ்தாரிணி அலமேல் மங்கா ப்ரமாண்டர் அல a male manga பதிரஸ்வரூபா அலமேல் மங்காணி அலமேல் மங்கா அலமே பாகி ஹரி பிரியா கமலோதவ அலமேல் மங்கா காலஸ்வரூபிணி அலமேல் மங்கா காமிய வரத அலமேல் மங்கா கருணாமயி பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் मङ्गा पाहि हरि प्रिये अलमेल् मङ्गा वेद मन्त्रात्मिका अलमेल् मङ्गा वेद अलमे विष्णुता अलमेल् मङ्गा वीर लक्ष्मी पाहि अलमेल् मङ्गा अलमेल् मङ्गा अलमेल् मङ्गा पाहि हरि अलमेल् मङ्गा विष्णु पाहि अलमेल् मङ्गा विश्वस्वरूप विनि अलमेल् मङ्गा वेदार्थरूपा अलमेल् मङ्गा विश्वजननी पाहि अलमेल् मङ्गा அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா மங்கா அலமேல் பாகி ஹரி பிரியே அலமேல் மங்கா பாகி மாம் பாகி அலமேல் மங்கா மங்கா பாகி பாகி மாம் அலமேல்